ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆர்பிஎஃப், அதாவது ரயில்வே ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸ். இதில் வந்து வேகன்சி கேட்டிருக்காங்க. எவ்வளோ வேகன்சி, என்றைக்கு எக்ஸாம் எல்லாம் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் இருக்கும், அதை அழுத்தி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், டச் பண்ணிங்கன்னா நம்ம போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அப்டேட் வந்துடும்.
அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை ஏற்றி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டச் பண்ணால் உங்களுக்கு அப்டேட்டட் வீடியோஸ் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். டோட்டல் வேகன்சி எவ்வளோ கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா செவன் நைன் எயிட், அதாவது எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு வேகன்சி வந்து கேட்டிருக்காங்க. என்னென்ன போஸ்ட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கான்ஸ்டபிள் அண்டு வேரியஸ் போஸ்ட்டுக்கு வந்து கேட்டிருக்காங்க. இது ஜாப் லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா, இந்தியாவில் எங்கே வேணாலும் போடலாம். இது என்னைக்கு லாஸ்ட் டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா thirty one one two thousand nineteen அன்றைக்கி தான் வந்து லாஸ்ட் டேட். இது பாருங்கள், கான்ஸ்டபிளே அதுலேயே வந்து நிறையா சப் சப் இது சப் போஸ்ட் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் கேரியர், நெக்ஸ்ட்டு வந்து சஃபைவாலா, நெக்ஸ்ட் வந்து வாஷர்மேன், அதுக்கப்புறமா இன்னும் இருக்குது டெய்லர், அந்த மாதிரி வந்து இன்னும் நிறையா இருக்குது. பாருங்கள், இதில் வந்து ஒரு ஒரு குரூப்பாக பிரிச்சிருக்காங்க. A B C D E and எஃப்பாக பிரிச்சிருக்காங்க. ஏ ஏலேருந்து இ வரைக்கும் நீங்கள் வந்து இதை பாருங்கள், ஏலேருந்து இ வரைக்கும் நீங்கள் வந்து மேல் அண்ட் ஃபீமேல் கூட அப்ளை பண்ணலாம். பட் எஃப்க்கு வந்து வெறும் மேல் மட்டும்தான் வந்து அப்ளை பண்ண முடியும். இது நெக்ஸ்ட் பாருங்கள், கான்ஸ்டபிள் அது சொன்னேன்னா, நெக்ஸ்ட் வந்து பார்பர், அப்புறமா வந்து மேலி, அதுக்கப்புறமா வந்து டெய்லர் குரூப் த்ரீ, அப்புறமா வந்து காப்லர் குரூப் த்ரீ. டோட்டலாக வந்து எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு வேக்கன்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இதுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எல்சி, எய்தர் ஸ்டேட் போர்டில் படிச்சிருக்கலாம், இல்லை மெட்ரிகுலேஷனில் படிச்சிருக்கலாம். டென்த்து முடிச்சிருந்தா அதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறமா ஏஜ் லிமிட் பாருங்கள், எயிட்டீன்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ளே தான் இருக்கணும். அதுதான் வந்து உங்களோட ஏஜ் லிமிட். You are அதாவது அன்ரிசர்வ்டு, அவங்களுக்கு வந்து upper limit of date of birth என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன்ட்டி ஃபோர் ஜான் அது வரைக்கும் தான் உங்களுக்கு வந்து ஏஜ் லிமிட். அதுக்குள்ளே இருக்கிறவங்க நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அதுக்கு மேலே அதாவது ஜான் ஒன் அது மாதிரி இருந்ததுன்னா நம்மளால் அப்ளை பண்ண முடியாது. செகண்ட் ஜான்லேருந்து second Jan nineteen ninety four அது மாதிரி இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி தான் ஒரு ஒரு கேஸ்ட்டுக்கும் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த upper age limit relaxation S C எஸ்டிக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ், ஓபிசிக்கு வந்து த்ரீ, அதுக்கப்புறமா டிசேபிள் பர்சனுக்கு வந்து டென் இயர்ஸ், அதுக்கப்புறமா எக்ஸ் சர்வீஸ்மேன் அவங்களாம் அதுக்குள்ளே வந்துடுவாங்க. இதுக்கு வந்து நீங்கள் வந்து நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் தரேன், அஃபிஷியல் வெப்சைட் லிங்க். நீங்கள் அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதில் போய் உங்களோட ஏஜ் லிமிட்ஸ் அதெல்லாம் வந்து சொல்லிட்டு பார்த்துக்கோங்க என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே கொடுத்துருக்கு இவ்வளோ தான் வந்து ஏஜ் லிமிட்ஸ். நெக்ஸ்ட் பாருங்கள், உங்களுக்கு வந்து எவ்வளோ சேலரி பே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வாட்டர் கேரியர், சஃபைவாலா, வாஷர்மேன், பார்பர் அண்டு கார்டனர் இவங்களுக்குலாம் வந்து twenty one thousand seven hundred per month. Next tailor and காப்லருக்கு வந்து nineteen thousand nine hundred per month. அதுக்கப்புறமா இது என்னென்ன செலெக்ஷன் ப்ரொசீஜர் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு சிபிடின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து physical measurement, physical efficacy test, அப்புறமா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், இதெல்லாம் வந்து அடுத்த ப்ராசஸ். இது வந்து நீங்கள் வந்து தமிழில் எழுதலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா எழுதலாம். அவங்கவுங்க மதர் டங்கில் எழுதலாம் இது எக்ஸாம். கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்னால் அது ஆன்லைன் டெஸ்ட் தான், ஒன் வேர்ட்ஸ் தான் வரும். இதுக்கு வந்து நெகட்டிவ் மார்க்லாம் இருக்குது. ஒரு ஒரு கொஷினுக்கு வந்து ஒன் மார்க் வந்து கேரி பண்ணும். நெகட்டிவ் மார்க் வந்து தான் கால் mark, one by third mark வந்து உங்களுக்கு வந்து போயிடும். நெக்ஸ்ட் பாருங்கள், இதுக்கு வந்து ஃபீஸு, எக்ஸாமினேஷன் ஃபீஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி அவங்களுக்குலாம் வந்து டூ ஃபிஃப்டி, அது வந்து ரீஃபண்டபிள் தான், உங்களுக்கு வந்து திருப்பி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறமா அதர் கேஸ்ட் எஸ்சி எஸ்டி அவங்களெல்லாம் தவிர பேலன்ஸ் உள்ள கேஸ்ட்டுக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட், அதில் ஃபோர் ஹண்ட்ரட் வந்து உங்களுக்கு வந்து ரீஃபண்டபிள் பண்ணிவிடுவாங்க. இந்த எஸ்சி எஸ்டியோட வந்து எக்ஸ் சர்வீஸ் மேன், ஃபீமேல் அவங்க அவங்களாம் வந்து இன்க்ளூடட், அவங்களுக்குலாம் டூ ஃபிஃப்டி. அதர் கேஸ்ட்டில் வந்து five hundred, five hundred pay பண்ணுறவங்களுக்கு four hundred refundable, two fifty pay பண்ணுறவங்களுக்கு டூ ஃபிஃப்டி வந்து ரீஃபண்டபிள். நெக்ஸ்ட் பாருங்கள், உங்களுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுறதுன்ற ப்ரொசீஜர் பாருங்கள். அதில் அஃபிஷியல் வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து போய் பார்த்துட்டு எங்கே நோட்டிஃபிகேஷனில் இருக்கும் அப்ளை பண்ணுறதுக்கு, அதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு நியூ யூஸராக இருந்தால் new you new registration click பண்ணிவிட்டு உங்களோட அகாடமிக் குவாலிஃபிகேஷனை வந்து நீங்கள் ஃபுல்லாக ஃபில் பண்ணிவிட்டு ஆன்லைன் பேமெண்ட் தான் நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணிடணும். பே பண்ணிவிட்டு அது வந்து ஒரு பிரிண்ட் அவுட், ஒரு பிரிண்ட் காப்பி எடுத்து வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு வந்து அது வந்து ஃபர்தராக வந்து யூஸ் ஆகும், ரீஃபண்டபிள் பண்ணுறப்போ யூஸ் ஆகும். அது நீங்கள் வந்து இதை பாருங்கள், உங்களுக்கு வந்து என்ன உங்களோட மதர் டங் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நீங்கள் வந்து உங்கள் மதர் டங்லேயே வந்து எக்ஸாம் எழுதலாம். இப்போ தமிழ்னா தமிழ் எழுதலாம், இங்கிலீஷ்னா இங்கிலீஷ், ஹிந்தினா ஹிந்தி, தெலுங்குனா தெலுங்கு, அது மாதிரி உங்களோட மதர் டங்லேயே வந்து நீங்கள் எழுதலாம். அதான் சொல்லிகிட்டு இருந்தேன், உங்களுக்கு வந்து நெகட்டிவ் மார்க் இருக்கான்னா இருக்குது. எவ்வளோ ஒன் பை தேர்டு, ஒரு கொஷினுக்கு ஒன் மார்க் வந்து கேரி ஆகும். அது வந்து ஒன் பை தேர்ட் வந்து உங்களுக்கு வந்து நெகட்டிவ் மார்க் இருக்குது. ஒரு ஒரு நீங்கள் வந்து இப்போ வந்து எஸ்சி எஸ்டியாக இருந்தால் ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் மார்க் எடுத்தால் நீங்கள் வந்து ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட்டுக்கு வந்து போகலாம். இதே அதர் கேஸ்ட் எஸ்சி எஸ்டி இல்லாமல் அதர் கேஸ்ட்டாக இருந்தால் நீங்கள் வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மார்க் எடுத்திருந்தால் அதர் அதான் நெக்ஸ்ட்டு லெவலுக்கு வந்து நீங்கள் போகலாம். அதான் ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட், அதுக்கு வந்து நீங்கள் வந்து போகலாம். ஒரு என்னென்ன டாபிக் கவர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அரித்மெட்டிக், அப்புறமா ஜென்ரல் அவேர்னஸ், இது மாதிரிலாம் வரும். அவேர்னஸ் ஓகேவா, கரண்ட் அஃபேர்ஸ் அதெல்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ.